ஹலோ ஆல், நமஸ்காரம். இது ஒரு ஜஸ்ட் ரிமைண்டர் மாதிரி, அதுக்காக இந்த ஒரு வீடியோ போடலான்னு. நான் வேலை பண்ணும்போதே இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறவாளுக்கும் ஒரு வாட்டி உங்களுக்கெல்லாம் தெரியாதது இல்லை சொல்லிடலான்ட்டு. இங்கே இருக்கிறது எல்லாம் நவராத்திரிக்கு வச்சு கொடுக்கறதுக்கான தாம்பூலம் ஐட்டம்ஸ். நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் என்னென்னு. நான் எனக்கு கிடச்சது வந்து நான் மயிலாப்பூர் விஜயா ஸ்டோர்ஸ் போனேன். அப்புறம் அங்கே மெயின் அந்த ரோட்டில் இருக்கிற சின்ன சின்ன கடைகள்லாம் சொப்பு சாமான் மாதிரி குழந்தைகளுக்கு சாமான் வாங்கினேன். அந்த மாதிரி நிறைய பண்ணேன். உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு நான் என்ன பண்ணுறேங்கிறத என்ன வைக்கிறேங்கிறத காமிக்கிறேன். இதை தவிரவும் இங்கே இருக்கிறத தவிரவும் லதாஸ் குக் புக்கில் அந்த மேம் சொன்ன மாதிரி நான் ஒரு ஹேண்ட் க்ரீம் பண்ணி கண்ணாடி சீசா அதுக்குன்னு குட்டி குட்டியாக அழகாக வாங்கியிருக்கேன், அதில் போட்டு தரேன். அதே மாதிரி கண் மை பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிட்டு இருக்கேன். அதையும் நான் வந்து குட்டி குட்டி கண்ணாடி பாட்டில்களில் பிளாஸ்டிக் வேண்டாமே அப்படின்ட்டு போட்டு தரேன். இது ரெண்டும் நான் வந்து இதோட இந்த திங்ஸோட ஆட் பண்ணுவேன். இந்த வாட்டி ப்ளவுஸ் பிட் அப்படின்னு ரொட்டீனாக போகாமல் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அது அவ ரொட்டேஷனில் வைக்காமல் யூஸ் பண்ணணுங்கிறது தான் மேட்டர். சரி, இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கண்ணாடியும் சீப்பும் சும்மா ஹேண்ட்பேக்கில் வச்சுன்னு போகிற மாதிரி. இது ஒன்று. எனக்கு தாழம்பு வாசனையோட குங்குமம் வந்து மீனாட்சி கோவிலில் காமாட்சி கோவிலில் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் தாழம்பு குங்குமம் பூ பேக்கெட் எல்லாருக்கும் ஒன்று. இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இதை பேக்காக வந்து கடலை மாவோட கலந்து ஃபேஸில் போட்டுட்டாக்கா அந்த டேன் எல்லாம் எடுத்துடுறது. உடனே ஒரு நிமிஷம் போட்டுன்னு எடுத்துகிட்டு கேட்கக்கூடாது, 15 மினிட்ஸ் வரைக்கும் போட்டுன்ட்டு கொஞ்சம் எல்லோயிஷாக ஆனால் கூட பரவாயில்ல, டேன் எடுத்துரும். இது கடலை மாவோடையே சேர்த்து போட்டுண்டாக்கா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் இது கொடுப்பேன் எல்லாருக்கும் கஸ்தூரி மஞ்சள். ஏன்னா ரெகுலர் மஞ்சள் கொடுத்தா இல்லை யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, அப்படி அப்படியே ரொட்டேஷனில் வச்சுட்றான்ட்டு. இது வந்து மருதாணி தூள், சும்மா 2 ட்ராப்பு தண்ணி விட்டு இந்த உள்ளங்கைக்கு மட்டுமாவது இட்டுக்கலாம். எனக்கு மருதாணியே வேண்டாம், பிடிக்காது, நான் இட்டுக்க மாட்டேன், நான் இட்டுண்டா டிசைனர்கிட்ட தான் போவேன் அப்படின்னெல்லாம் இல்லாமல் ட்ரெடிஷ்னல் மருதாணி இட்டுக்கணும்னா இது இன்னும் ஒரு பேக்கெட்டில் என்ன கொஞ்சம் தானே வரப்போகிறது. உள்ளங்கையில் 2 கைக்கும் 2 ரவுண்ட் அவ்வளோ இட்டுக்கலாம். இது வந்து மருதாணி. ப்ளஸ் இதோட ஒரு சுவாமி படம் கொடுப்பா. ஆனால் நான் வந்து நம்மளும் நம்ம பார்க்க எத்தனை சாமி தான் வச்சுப்போம் சொல்லுங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ சுவாமி தான் நம்மளும் கொடுக்கறது. நம்ம கொடுத்ததே நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினச்சிக்கிறோம். முருகனே 10 முருகன் கொடுக்குறான், அம்பாலே 10 அம்பாள் கொடுக்குறாளே, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்மளே ஃபீல் பண்ணுறா. அதனால் இப்போ ட்ரெண்ட் என்னன்னாக்கா ஃப்ரிட்ஜு ஸ்டிக்கராக கொடுத்துட்றது, ராஜராஜேஸ்வரி ஸ்டிக்கர். இதுதான் மெஜாரிட்டியாக கொடுக்குறேன். சில பேருக்கு வந்து ஆண்டாலும் வரலாம், சில பேருக்கு வந்து இந்த மாதிரி முருகனும் வரலாம். இது ஒன்று.
ஓகே, இது 1 2 3 4 5 ஐட்டம். இது வந்து மங்கள ஐட்டம் வந்துடும். இதை தவிர வெத்தலை பாக்கு வரும். இதை தவிர வந்து அன்னைக்கு இருக்கிற பழம் என்ன பழமோ அந்த பழம் வரும். அன்னைக்கு இருக்கிற சுண்டல் என்ன சுண்டலோ அந்த சுண்டல் கொடுப்போம். அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சு அவளுக்கு மூடி போட்டு கொடுத்துட்டாக்கா என்ன ஆகுதுன்னா, இந்த பாக்ஸ் அதுக்கப்புறம் வேறு எதுக்காவது வளையல் போட்டு வச்சுக்கிறதுக்கோ எதுக்கோ அதுக்கு யூஸ் ஆகுது. எனக்கு எதுவுமே பிளாஸ்டிக் இருக்க வேண்டாம்னு தான் பார்ப்பேன் யூஸ்வலாக. பட் அவள் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கண்ணாடி கொடுத்தா யூஸ் பண்ண பயமாக இருக்குன்னு நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டேங்கிறா. இந்த கண்மை க்ரீம் மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிளாஸ்டிக் போக விருப்பம் இல்லாதனால நான் பாரிஸ் போய் சவுகார்பேட்டில் கண்ணாடியிலே குட்டி குட்டி சீஸாக வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து வேறு அன்அவாய்டபுளாக இருக்குது. சரி, ரீயூசபிளுக்கு தானே போயின்னு இருக்கு, யூசபிளாக தானே இருக்குன்னு சொல்லி இதை வாங்கியிருக்கேன். குழந்தையெல்லாம் வருவா. போன வருஷம் ஒரு 3-4 குழந்தை வந்தா, இந்த வருஷம் மேபி ஒரு 5 குழந்தைகள் வரலான்னு நினச்சிட்டு குழந்தைகள் விளையாடுறதுக்கு சொப்பு சாமான் வாங்கியிருக்கேன். அது ஆண் குழந்தையோ பொன் குழந்தையோ நோ ஜெண்டர் டிஃப்ரென்ஸ். ஒரு ஃபியூ ஐட்டம்ஸ் குழந்தைகளுக்கு வாங்கியிருக்கேன். நான் என்னென்னு காமிக்கிறேன் பாருங்க. குடம், உள்ள சத்தம் கேட்குறது பாருங்க. காஃபி டவரா டம்ளர், பால் பேனு வைக்கிறது, தூக்கு, அதெல்லாம் நம்ம பாத்திரம்லாம் இப்போல்லாம் இருக்குமானே தெரியல நிறைய பேர் ஆற்றுல. அதே மாதிரி திங்ஸ் போட்டு வச்சுக்கிற மூடி போட்ட கண்டெய்னர், டம்ளர், தட்டு, கப்பு, வேற என்ன, இதுதான் ஹைலைட்டு. அஞ்சரை பட்டி, இதெல்லாம் அவுந்துருத்து. இங்கே பாருங்க, சும்மா ரெண்டு ரெண்டு ஏதானு போட்டு கொடுக்கலான் இருக்கேன். இதுக்குள்ளே ஒரு ஒரு ஜெம்ஸாவது போட்டாக்கா திறந்தா அந்த குழந்தைகளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குமே. அந்த மாதிரி அஞ்சரை பட்டிலாம் இதை பண்ணினவனை சொல்லணும், எத்தனை எத்தனை அழகாக பண்ணியிருக்கான் பாருங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த கரண்டி வகைகள், சாத்து கரண்டி, அன்னை வெட்டி, இது எண்ணெய் திரிக்கிறது, இது தோசை திருப்பி, கிடுக்கி பாருங்க. ஒன்று டைட்டாக இருக்குது, பட் எல்லாமே ஆப்ரேஷனபிளாக தான் இருக்குது. கரண்டி இதை சந்திரமுகி காமிக்கிற மாதிரி காமிச்சுட்டு இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் பார்க்க வந்து ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் இப்போ செட் பண்ணி வச்சுடுவேன். இந்த குழந்தைகளுக்கு ஒரு கிஃப்ட் ரேப்பர் மாதிரி போட்டு எடுத்து வச்சுட்டாக்கா அந்த குழந்தைகள் பிரித்து பார்க்கும்பொழுது சந்தோஷப்படும் இல்லையா, அது விளையாடும் குழந்தைகள் அப்படின்ட்டு. குக்கிங் அப்படிங்கிறது ஏதாவது இதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, சும்மா இதை கொடுத்து விளையாடுங்க அப்படின்னு சொல்லாமல் குழந்தைகளுக்கு இதில் ஏதாவது ஒரு இந்தியன், சவுத் இண்டியன், அவள் என்ன இப்போ வரவா தமிழ்காரா இல்லை தெலுங்குக்காரா இல்லை நார்த் இண்டியன்னா அவளோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி ஏதாவது உன்னோட பேசிக் இன்க்ரீடியன்ஸை அதில் போட்டு அந்த குழந்தைய விளையாட கற்றுக்கணும். அதாவது இந்த சாப்பாடு தான், இதுலேருந்து தான் நம்ம இதை எடுத்து சாப்பிட்றோம். இப்போ ரோட்டி சாப்பிட்றோன்னா கோதுமை மாவோ இல்லை கோதுமையோ ஒன்றில் போட்டு அதுக்கு சப்ஜிக்கு என்ன காய்கறியோ இல்லை பட்டாணியோ என்ன வேணுமோ அதை அதில் போட்டு நான் ரோட்டி சப்ஜி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நார்த் இந்தியன் சைல்டோ இல்லை சவுத் இந்தியன் சைல்டுக்கு ஒரு 4 அரிசி போட்டு ஒரு இந்த தூக்குலையோ இந்த பாத்திரத்துலையோ 4 அரிசி போட்டு இந்த பேனில் நான் பால் காய்ச்சறேன். அந்த கனெக்டிவிட்டி கிச்சனோட குழந்தைகளுக்கு இந்த காலத்தில் எங்கே கனெக்ஷன் இருக்குது, அந்த கனெக்ஷன் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் எண்ணம். இதில் தண்ணி பிடிச்சி வச்சு சமைக்கிறேன், ஏதோ ஒன்று குழந்தை சொல்லி விளையாடணும் இல்லையா, அதுதான் பிளானிங். நான் வந்து கண்மைக்கும் அந்த க்ரீமுக்கும் தனியாக வீடியோ போடுறேன். அது லதாஸ் குக் புக்கில் பார்த்து பண்ணினது தான். அதையுமே நான் உங்களுக்கு தனியாக வீடியோ அதோட சேர்த்து பண்ணுறேன். ஏன்னா கண்மை தனி வீடியோவாக எடுக்கணும். ஜஸ்ட் அ ரிமைண்டர், இதை விட ஜாஸ்தியாக நீங்கள்லாம் நிறையா வச்சு கொடுப்பேன் எல்லாருக்கும். பட் நான் வாங்கிட்டு வந்து ஒரு 10 நாள் ஆகுது, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது நமக்கு ஒரே ஒரு விஷயம் நான் நவராத்திரியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னென்னா, ஒருத்தருக்கு இருக்கா இல்லையாங்கிறது மேட்ரே கிடையாது. ஒருத்தர் ஆற்றுக்கு போய் வெத்தலைப்பாக்கோட ஏதோ ஒரு சின்ன குட்டி விஷயம் வச்சு கொடுத்துட்டா கூட நம்ம பெண்களுக்கெல்லாம் அவ்வளோ ஆனந்தம் வருது, அவ்வளோ சந்தோஷப்படுறா, வாவ் அப்படிங்கிற ஒரு வாவ் ஃபேக்டர் வந்து விடுறது. அதில் இதோ இந்த சின்ன கஸ்தூரி மஞ்சள் பேக்கெட்டுக்கு, மருதாணி பேக்கெட்டுக்கு, இதுக்கெல்லாமே வருது. நான் இதை தவிரவுமே நலங்கு மாவு அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு மாவு அரைச்சி வச்சுருக்கேன், மில்லில் கொடுத்து காய வச்சு எல்லாம். அது எங்கள் பாட்டி சொன்ன ரெசிபி பிரகாரம் அந்த டப்பாவில் வச்சுருக்கேன். அது யாரான்னு யூஸ் பண்ணுவா அப்படின்னா அவளுக்கு மாத்திரம் கண்ணாடி டப்பா அதுக்கும் ஸ்பெஷலாக இந்த சைஸில் வாங்கி வச்சுருக்கேன், அதில் போட்டு கொடுக்கலான்ட்டு. அது இப்போல்லாம் நலங்கு மாவு யார் தேய்ச்சி குளிக்கிறா, அத்தனை டப்பாக்கு 1/4 கிலோ பயத்த மாவு 1/4 கிலோ கடல மாவு போட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை நான் இன்னொரு வீடியோவில் அதையும் காமிக்கிறேன். நலங்கு மாவு நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்கிறவாளுக்கு மாத்திரம் கேட்டுன்னு கொடுப்பேன். அதையும் இந்த டப்பாவில் தான் வைக்க போகிறேன். இதுதான் இப்போதைக்கு நவராத்திரிக்கு வச்சு கொடுக்குற பிளான். இந்த கொலுப்படியெல்லாம் தொடச்சி ரெடியாக ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த கும்பகோணத்துலேருந்து சப்பரம்லாம் என் தம்பியை 18ஆம் பேருக்கு வாங்கி வைக்க சொன்னேன், வாங்கி வச்சுருக்கான். நான் அதையும் எடுத்துன்னு வந்தாச்சு. இதோ காமிமா இது. So getting ready, gearing up for Navaratri. நீங்கள்லாம் எப்படி? Thank you.